நமஸ்காரம். திருவெம்பாவை 17வது பதிகம். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாதோர் இன்பம் நம் பாலாதா கொங்கண் கருங்குழலி நத்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கைய பூம்புணலாய் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். விளக்கம். மனம் பொருந்திய கரிய கூந்தலை உடைய பெண்ணே, சிவந்த கண்களையுடைய திருமாலிடத்தும் நான்முகனிடத்தும் பிற தேவர்களிடத்தும் எங்கும் மற்றவர்களிடத்தும் இல்லாததாகிய ஒப்பற்ற ஆனந்தம் நம்மிடத்து ஆகும்படி நம்மை பெருமைப்படுத்தி இவ்வுலகினிலே நம் வீடுகள் தோறும் எழுந்தருளி வந்து செந்தாமரை போன்ற அழகிய திருவடியை கொடுத்தருளுகின்ற வீரனை, அழகிய கருணை நோக்குடைய மன்னனை, அடிமைகளாகிய நமக்கு அமுதம் போல்வானை, நம் தலைவனை புகழ்ந்து பாடி நன்மைகள் பெருக தாமரை மலர் நிறைந்த நீரில் குதித்து ஆடுவாயாக என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும். மீண்டும் ஒரு முறை இந்த பதிகத்தை சேர்த்து சேவிப்போமா? செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இலாதோர் இன்பம் நம் பாலாத கொங்கன் கருங்குழலி நத்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கைய பூம்புணலாய் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். நன்றி. தென்னாருடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.